வாயில பஞ்ச் பண்ணிடுவோம் ரோசுனா. ஓ, இந்த ரோஷினி தான் அந்த சிட்டுக்குருவியாக்கா? ஆமாம், தெரியாதா உனக்கு ஜப்பானு? ரோஷினி தான் சிட்டுக்குருவி. ஹாய் ரோசுவான், பாத்தியா? என்ன புழு? அந்த திருமுகத்தை ஒரு தடவை காட்டுங்க. அதான் பாக்குறீங்களே, அப்புறம் என்ன? பாசமுலப்பா எங்க போனீங்க அதுக்குள்ள நடுவுல? எல்லாம் இங்க அப்பாவை காணோம் அப்பாவை காணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடுவுல எங்கே சென்று விட்டீர்கள்? ஏ குருவி, சிட்டுக்குருவி, சாசுகி ஹாயா. கரண்ட் கட்டாக போகுது. ரோஸு ஜப்பானுக்கு ஹாய் டாடி. ஹாய் ரோஷினி சொல்றாங்க ஜப்பான். எல்லாரும் அப்பாவை காணுமே அப்பாவை காணுமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹாய் டாட்டாவா? சிக்கிர போய் வீட்டுக்கு போ சாமி, போ போய் படு போ. பனி பெய்யுதுடா போடா.
ஆமா.
தலையில துணி போடாம எல்லாம் வந்துட்டு உக்காந்துருக்க போ. சளி பிடிச்சிக்கும் போ, கீழே போ, வச்சுட்டு போ, செல்ல வச்சுட்டு போ, போய் படு போ. என்ன முறைச்சி பார்க்குற, போய் படு போ. என்ன வெர்டுலா வெர்டுல் பிராம்சா. ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹலோ வணக்கம். நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணி இல்லை, அது என்ன? எங்க பிரின்சஸ் ப்ரோ எங்க தெரில. பிரின்சஸை காணும், சங்கரன் ப்ரோவையும் காணும், யாருமே காணும். I am Akash. என் லைவ்ல இன்னைக்கு வந்து 5 பேர் லைவ் வர சொல்லி சொன்னீங்க. 5 பேர் அதே 10 மணிக்கு லைவ் போடுறீங்க, அதான் எல்லோருக்கும் அட்டண்டன்ஸ் போட்டு வரேன். அப்படிங்களா? ஓகே ஓகேங்கப்பா. பாசமுள்ள அப்பா சிலந்தி சொல்கிறாங்க, பீட்டர் அண்ணா பருத்தி சொல்கிறாங்க. டேடி கரெக்டா? அப்பா சிலந்தி கரெக்டா?
ஆகாஷா? ஓகே ஆகாஷ். பக்கத்தில் இருக்கிற திருமுகத்தை சொன்னேன், புத்தகம் சொன்னேன்னு சொன்னேனா? என் பையனையா? உக்காந்துருக்கான்ப்பா. இங்கே பார்த்துங்க, பார்த்துட்டீங்களா? உட்காந்துருக்கான் கிஷோர். ஹாய் சொல்லத்துக்கும்.
Hi hi.
பார்த்துட்டீங்களா? தலைக்குள் கண் வைத்திருப்பவன் இவன் மட்டும்தான், அவன் யார்? ஸ்பைடர் மெட்ராஸ்மேன். அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க சிலந்தின்னு. தலைக்குள் கண் வைத்திருப்பவனா? தேங்காய் சொல்கிறாங்க பாசமுலப்பா. பீட்டர்னா கோகனட் சொல்கிறாங்க. ஹாய் ஹாய் கிஷோரா. கரெக்டா ஜப்பானே? கரெக்டா ஆன்சரு. தேங்காய் கோகனட்டு ரெண்டுமே ஒரு ஆன்சர் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஒன்று கோகனட்டு, கோகனட்டு, இன்னொன்று தேங்காய். ரெண்டுமே ரெண்டு ஆன்சர் அதுக்கு. ஒன்று கோகனட், அப்போ இன்னொன்று நொங்கு. நொங்கு சொல்கிறாங்க சங்கரன் ப்ரோ. ஆ, பாசமுள்ள அப்பாவை நொங்கு சொல்கிறாங்க. மெட்ராஸ் மேன் கரெக்டா? இன்னைக்கு எல்லாமே கரெக்ட் ஆன்சராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நீ கரெக்ட் ஆன்சராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.